Hi friends, நம்ம திடீர்னு சுவையான முளைக்கீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தேவையானது முளைக்கீரை நல்லா வாஷ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. அப்புறம் வரமிளகா ஒரு 2லேருந்து 3 எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஒரு 2-3 சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கடுகு, அப்புறம் வந்து கொஞ்சமாக தேங்காய். அவ்வளோதான் ஒரு தேவையான பொருட்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, டக்குன்னு முடிச்சிடலாம். இந்த முளைக்கீரை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து வாஷ் பண்ணிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் நைஸாக. இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு இருந்தால் அதோட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் நம்ம வந்து இந்த வரமிளகா 2-3லேருந்து காரத்தை தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கீரை தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வெங்காயம் ஒரு 2லேருந்து 3 வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, சீக்கிரம் பண்ணி முடிச்சிடலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும் இதுமாரி பண்ணிங்கன்னா. அப்புறம் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வதங்கிறதுக்காக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து சின்ன சின்ன நறுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கீரை, அதை வந்து நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். இதோட தண்ணி, இதுக்கு வந்து கீரை வந்து சீக்கிரம் வெந்துடும், தண்ணி ஊற்றணும் தேவையில்லை. அந்த கழுவுன தண்ணியிலே நான் வந்து வெந்துடும் கீரை. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடியே இருக்க வெங்காயம் மேலே வர மாதிரி நல்லா கிண்டிக்கோங்க. பார்க்க தான் அப்படி நிறையா இருக்க மாதிரி தெரியும், ஆனால் வெந்துச்சுன்னா கொஞ்சமாக ஆயிரும். பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் பாருங்கள். இப்போ லைட்டாக தண்ணி தெளிக்கிறேன், அவ்வளோதான். ஒரு 2 ஸ்பூன் அவ்வளோதான் தண்ணி. நல்லா மிக்ஸ்அப் பண்ணிவிட்டு உப்பு இப்போ போட தேவையில்லை, வெந்து இருந்தாமல் உப்பு போட போகிறோம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க சிம்லே. இப்போ 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், ஓரளவு நல்லா வெந்திருக்கு. இங்கே பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. எவ்வளோ இருந்த கீரை நல்லா சுண்டி நல்லா வெந்துருச்சு. நான் கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றினேன், இப்போ தண்ணியே சுத்தமாக இல்லை, வெந்துருச்சு. தண்டு வெந்திருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போ தான் வந்து உப்பு ஆட் பண்ண போகிறோம். இந்த கீரை தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்டு வேகலைன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே வச்சுக்கோங்க.
பாருங்க, இப்போ நல்லா வெந்துருச்சு. தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. இப்போ வந்து கடைசியாக நம்ம வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். வாய் புண்ணு இருந்தால், வயிறு வலி இதுமாரி இருந்தால் உங்களுக்கு இந்த கீரையை வந்து சாப்பிட்லாம். வயிற்றுல புண்ணு இருந்தால் கூட கீரை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. வாரத்துக்கு 2 இல்லை 1 டைம் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு சுவையான முளைக்கீரை பொரியல். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.